ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்குறோன்னாக்கா சூப்பரான காளான் பொரியல் தான் பார்க்க போகிறோம். நல்லா கழுவி இப்போ வந்து க சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து லைட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து லைட்டாக வந்து ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஆயில் தான் ஊற்ற போய் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணல வந்து ஆல்ரெடி ஆயில் வந்து சூடாகிட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அந்தலேருந்து சூடான ஃப்ரை பண்ணல வந்து இதை வந்து காளானை வந்து நம்ம வந்து அதில் வந்து வாங்க போட்டுக்குவோம். அந்த போட்டாச்சு. ஸோ இதை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கணும். இந்த காளானை வந்து நான் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். அதாவது உப்பு மிளகுத்தூள் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதையும் வந்து இதில் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம். நைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் கொத்தமல்லியை வந்து. ஸோ அதையும் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வேக விடணும். வேக விட்டு வெந்த பிறகு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்த பிறகு நல்லா இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நம்ம வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதாக பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடணும் தான். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பாருங்கள். நீங்கள் வந்து எந்த சாப்பாடு ஃபுட்டு பண்ணாலும் வந்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து நல்லா பூண்டு நல்லா சேர்ந்து சாப்பிடுங்க. எல்லா ஃபுட்லேயுமே அந்த ஃபுட்டு பூண்டு வந்து வெள்ளை பூண்டு வந்து நல்லா சேர்த்துங்க. ஸோ எந்த ஃபுட்டு அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டாலும் வந்துட்டு கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குங்க, நல்லா நடங்க. ஸோ அது உங்களுக்கு ஹெல்த்தாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு. ஸோ நீங்கள் பூண்டு சாப்பிட்றது மூலியமாக உங்கள் உடம்பு வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கும், நல்லது, உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து இதாக போட்டோம், நல்லா வதங்கிருச்சு. காளான் நல்லா வதங்கிருச்சு. காளான் வதங்கின பிறகு நம்ம வந்து அந்த கொஞ்சம் வெள்ளைப்பூடு கிரேட் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த வெள்ளைப்பூடை சேர்க்குறோம். ஸோ என்னுடைய சாப்பாடு எல்லாமே நீங்கள் எல்லாமே பாருங்கள், ஃபுல்லாக எல்லா வீடியோ எல்லா ஃபு எல்லா ஃபுட்டுமே பாருங்கள். நான் வந்து எல்லா ஃபுட்லேயுமே வந்து கண்டிப்பாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை வெள்ளை பூண்டு கிரேட் பண்ணி போடுறதா இருக்கட்டும், இல்லை வெள்ளை பூண்டு கட் பண்ணி போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வெள்ளை பூண்டு வந்து நிறையா சேர்த்துருப்பேன் நான் வந்து. ஸோ சாப்பிட்றனால ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி வந்து சேர்த்துங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டோம், வெள்ளை பூண்டு போட்டோம், ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துட்டோம், உப்பு மிளகுத்தூள்லாம் சேர்த்துட்டோம், எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வந்து வதக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றிடுவோம். அவ்வளோதான், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்ம வந்து கிரேவி இல்லாமல் பொரியல் மாதிரி எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு இன்னும் ஒரு நாளைக்கு நம்ம வந்து இதை வந்து கிரேவியாகவும் பண்ணலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து லைட்டாக தொக்கா தொக்கு மாதிரி ஒரு மஷ்ரூம் காளான் கிரேவி அது எப்படி செய்கிறது அதுவும் ஒரு நாளைக்கு போடுவோம். நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.